என்ன இப்ப சந்தோஷமா?
ஏங்க நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் தெரியுமா? போங்க, ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்க. என்னை கிண்டல் அடிக்கிறது தான் உங்களுக்கு வேலையா?
ஏய், எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. அதுக்காக அதையே வெளிக்காட்டிட்டு இருக்க முடியுமா? நம்ம குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு எனக்கும் தான் ஆசை. அதுல வேற குழப்பிட்டாங்க, கொடி சுத்தி இருக்கு, அது சுத்தி இருக்கு, இது சுத்தி இருக்குன்னு. எங்க அம்மா வேற தாய் மாமனுக்கு ஆகாது அப்படி இப்படி இருந்துச்சு. எங்க அக்கா வேற வந்து புலம்பிக்கிட்டு இருந்தா. அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷனாவே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் உங்க அண்ணன் மாதிரிலாம் நல்லா இருக்கணும்ல, என் ஆசையே அதுதான்.
என்னங்க இந்த காலத்துலயும் ஜோதிடம் ஜாதகம் மாதிரி எதையாவது நம்பிக்கிட்டே இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. என் அண்ணன் மாதிரிலாம் ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகாது.
ஓ, அப்ப நான் கெட்டவனா?
என் குழந்தைக்கு அப்பா ரொம்ப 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 நல்லவர். போதுமா?
அப்ப என் பொண்டாட்டிக்கு புருஷன் நல்லவன் கிடையாதா?
ஏங்க சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஆச்சி வந்தா சத்தம் போட போறாங்க. இப்படியே பக்கத்திலேயே எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு கேட்பாங்க.
அது கிடக்குது கிளவி, பாத்துக்கலாம். ஏன் பொண்டாட்டி பக்கத்துல லீவை போட்டுட்டு இன்னும் ஒரு மாசம் வேலைக்கு போறதா உத்தேசமே இல்ல.
ஓ ஐயா, அப்படி வேற பிளான் வச்சிருக்கீங்களா?
பின்ன மகனும் மகளும் பிறந்திருக்காங்க, எப்படி கம்பெனிக்கு வர முடியும்? இதுக்குள்ளயும் நியூஸ் அங்க தீயா பரவி இருக்கும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு இருக்கிறவங்க ஃபுல்லா போனா கிண்டல் அடிப்பாங்க. ஒரு பக்கத்துக்கு ஆபீஸ்க்கு லீவு, இன்னொரு பக்கம் எல்லாரும் இங்க வந்து நிப்பாங்க.
ஏல எம்பட்டு நேரம் இங்கேயே கிடப்ப? என் பேத்தியே எனக்கு பாத்துக்க தெரியும். என் பூட்டிய குளிப்பாட்டி கொண்டு வந்துட்டாங்க. இனிமே பூட்டுன குளிப்பாட்டணும். நீ இங்கிட்டே உட்கார்ந்து கிடந்தா உன் மவனை கையை விட்டு இறக்க மாட்டேன். ஒழுங்கா வீட்டை பக்கம் போ.
இது நல்லா இருக்கே. என் பொண்டாட்டிய நான் பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிறேன். தாத்தா அப்படி உன்னைய கவனிச்சுக்கலன்னு உனக்கு வருத்தமா இருக்குமா இருக்கும்.
ஏல நல்ல நேரத்துல அந்த எடுபட்ட மனுஷனை ஏன் பேர் எடுக்கிற? அந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷன் துப்பு கட்டவன். அவனை பத்தி பேசுற வேலை வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேற.
இன்னும் அவர் மேல ஏக காட்டமா தான் இருக்க போல.
என்ன கட்டிட பொண்டாட்டியே விட்டுட்டு எவ்வளோ ஒருத்தி கூட கூட்டு வச்சிருந்தவனெல்லாம் என்னன்னு சொல்றது?
தாத்தா மகமாயி, உன் கதை போதும். என் கிழவிய தானே காரி துப்புவே.
ஆமால, உனக்கு அவதான் பேத்தியா, அதனால என்னால ஒண்ணும் சொல்லவும் முடியாது. சரி சரி வா, இந்த நீ கிளம்பு, பிள்ளைய நான் பாத்துக்கிறேன். ஏலே ஏய் எப்படி இருக்கே என் தங்க கிளி? என் தம்பிய போலவே உரிச்சி வச்சிருக்கானே. ஏன் என் கையில பேத்தியால வச்சிருக்கனே, அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியலையோ?
பேத்தியா இருக்கதான் செய்தா. அவ என்ன மாதிரி இருந்தா சரின்னு சொல்லலாம். அவ ஆத்தாள மாதிரிலாம் இருக்கா? ஏன் நீ என் பொண்ணு என்ன மாதிரி இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமாக்கா, என் பொண்டாட்டி மாதிரி இருக்கான்னு உனக்கு பொறாமையா இருக்கா?
எனக்கு ஏன் தாய் பொறாம? நான் வந்து பாக்கலனா பாக்கலன்னு சொல்லுவியே, அதான் வந்தேன். வந்தா இப்படி பேசுதியே, என்ன என்ன செய்ய சொல்றியே? எனக்கு எப்பவும் பொட்ட பிள்ளை பிடிக்காது, ஆம்பளை பிள்ளை தான் பிடிக்கும். அதனாலதான் அவனை எடுத்து கொஞ்சினேன். என்ன நீ பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ரெண்டும் என் பிள்ளைங்க தான், ரெண்டுக்கும் நீங்க தானே அத்தை. நல்லா நாக்கப்படுகிற மாதிரி கேளு, அப்ப அது இவளுக்கு புத்தி வருதான்னு பாப்போம். இவ ஆத்தாக்காரி இன்னும் வந்து எட்டி கூட பாக்கல. என்னாச்சு, நீ பக்கத்துல உட்காந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பியோ? வருவா வருவா, வராம எங்க போவா? வீட்டை போட்டுட்டு வர முடியுமா? அதான் பொழுதன்னைக்கும் இவன் இங்க உட்காந்து கிடக்கான்ல, பின்ன இவன் அங்க போனாதானே அவ இங்க வர முடியும்? ஆமாட்டி, அவ அவ பேரன் பேத்தி பிறந்த உடனே விழுந்தடிச்சு வந்து கிடப்பா. உங்க ஆத்தாக்காரினா மாவன் பிள்ளைய தூக்கத்துக்கு வராம வீட்டுல கடந்து கடையளிட்டாளாக்கும். வாமாவா ஒன்ன பண்ண தானே இருப்பா, உனக்கு எப்பவுமே அவளை குறை சொல்லிட்டே இருக்கணும், வேற வேலை கிடையாது. சரி சரி, நான் போயிட்டு அவளை வர சொல்றேன். ஆமா, நீ சொல்லிதான் அவ வரணும். போ. தம்பி, நான் வாரேன்.
கிளம்பு கிளம்பு, என் பொண்டாட்டியை தவிர எனக்கு இப்ப யாரையும் கண்ணுக்கு தெரியாது.
அதானே, ஒத்த பிள்ளை பெத்தாலே உனக்கு கண்ணு தெரியாது, அதுல ரெட்ட பிள்ளைய வேற மகாராசி பெத்திருக்கா, அதுவும் ஒரு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு, பின்ன எங்களை எப்படி கண்ணு தெரியும்? நல்லா ரசிச்சு பாத்துக்கிட்டு இரு. பிள்ளைய பார்க்காத பொண்டாட்டிய பாரு. நான் வாரேன்.
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
எம்பிட்டு நேரம் எப்படி உட்கார்ந்துருக்க போற? நீயும் கிளம்பு, வடிவு வருவா இப்போ.
எங்க மாமியார் தானே, வரட்டும். நீ என்ன என்னமோ பூச்சாண்டி வர்ற மாதிரி அவ வருவா இவ வருவான்னு பயம் காட்டுற.
ஏல என்ன நக்கலா? போய் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வா. இங்கனே எம்பிட்டு நேரம் உட்கார்ந்துருப்ப?
கிழவி இருக்க விட மாட்டாள என் பொண்டாட்டி கிட்ட. சரி, நான் போய் எல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா?
சரிங்க. ஏமா ஏமா, எங்க கிடக்குற? ஏமா என்னடி பாத்திரத்தை கழுவிட்டு கிடந்தேன். என்ன என்னத்துக்கு இப்படி அலாரம் வச்ச மாதிரி கத்திக்கிட்டு கிடக்க? ஏ, உன் மவனுக்கு பிள்ளை பிறந்திருக்கே, போய் பார்க்கலையா? நீ எங்க போய் பாப்ப? அங்க கிழவி கழுவி கழுவி ஊத்துது. என்னடி குழந்தை பிறந்துட்டா? என்ன குழந்தை? ரெண்டும் பொம்பளை பிள்ளை. என்னது ரெண்டும் பொட்டை பிள்ளையா? பொட்டை பிள்ளைய பெக்கிறதுக்கு தான் இப்படி ஆஸ்பத்திரியில போய் மலர்ந்து கிடக்காளா? பொட்டை பிள்ளைய தான் பெத்தாளா? ஆத்தா கறியை எங்கன்னு வந்திருப்பா. ஆத்தா கறியாது நாலு ஆம்பளை பிள்ளைக்கு அப்புறம் ரெண்டு பொட்டை பிள்ளைய பெத்தா. இவ எடுத்த உடனே ரெண்டையும் பொட்டை பிள்ளைய பெத்துட்டாளா? விளங்காதவா. ரெண்டும் பொட்டை பிள்ளையா பிறந்திருக்கணும் தான் எனக்கு ஆசையா இருந்துச்சு. ரெண்டு பொட்டை பிள்ளையா பிறந்து இந்த வடிவு மூஞ்சில கரிய பூசுவான்னு பார்த்தா ஒண்ணு ஆம்பளை பிள்ளை, ஒண்ணு பொட்டை பிள்ளை.
நிதி சொல்லுது, ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் பெற்றிருக்காளா? ஏட்டி, என்னதான் இருந்தாலும் அது என் பேரன் பேத்திய வளர்க்க போறது நானு. ஏய், என் மகன் பிள்ளை, நீ என்ன இப்படி பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் மகன் பிள்ளை தான் வசதின்னு சொல்லுவாவோ. என் பேரன் பேத்தியல பொட்ட பிள்ளையா பிறக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு இருந்தேங்கிறியே, உனக்கு எண்பது திமிர் இருக்கு. ஆமா, கிழிப்ப சந்தோஷம் உனக்கு, எனக்கு என்ன கிடைச்சி? ரெண்டு பொட்ட பிள்ளையா பிறந்திருக்கும்னு நினைச்சு விழுந்தடிச்சு ஓடுனா அங்க போய் பார்த்தா தானே தெரியுது, ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும். அதுலயும் அந்த கிழவி ஆம்பளை பிள்ளைய கொஞ்சமே பொம்பளை பிள்ளைய கொஞ்ச மாட்டியானே என்ன எல்லாரும் முன்னாடி கேக்குறா தெரியுமா? நான் அதான் சொல்லிட்டு வந்தேன், ஆம்பளை பிள்ளை என் தம்பிய மாதிரி இருக்கு, பொம்பளை பிள்ளை அவ ஆத்தாள மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன மாதிரி இருந்தா கொஞ்சம் இருப்பேன் அப்படின்னு. என்னடி சொல்ற? என்ன மாதிரி சாயல்ல இல்லையா? ஆமா, இருக்கு இருக்கும், நினப்புதான் பொழப்ப கெடுக்கு. அப்பனே முருகா, எப்படியோ நல்லபடியா குழந்தை பிறந்துச்சு. நான் வேண்டாத கடவுள் இல்ல, நடந்தே திருச்செந்தூர் வாரேன்னு வேண்டிக்கிட்டேன். முருகன் நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு வழி பண்ணியிருக்கான். அதுல வேற கொடி சுத்தி இருக்கு, அது இதுன்னாக எனக்கு கொஞ்சம் கலக்கமா தான் இருந்துச்சு. அதானே, எனக்கு எதிரி வேற எங்கேயும் இல்ல, நடு வீட்டுக்குள்ள தானே உட்கார்ந்துருக்கு. இங்க நான் ஒருத்தி அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு வேண்டிடியா? என்ன கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினா உன் மருமவ? பத்தாதுக்கு இந்த வடிவு வேற, அவ ரெண்டு பேரையும் ஆட்டம் காண வைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருந்தா நீ பிள்ளை நல்லபடியா பிறக்கணும்னு வேண்டி இருக்க. எடு வாரியல, அது வேற இது வேற. ஆயிரம் தான் இருந்தாலும் என் மவன் பிள்ளை அது நல்லபடியா பிறக்கணும்னு எனக்கு என்ன கவலை இருக்காதா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் மருமவளை எனக்கு பிடிக்காதுதான், அதுக்காக என் மவனை பிடிக்காம போயிருமா? சின்ன பிள்ளைகளு பிறக்கும் போது நல்லபடியா பிறக்கணுமே, ஏதோ ஆயிரக்கூடாதுன்னு அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருந்தேன். நீ என்னன்னா உன் தம்பி பிள்ளைங்கிற எண்ணம் கூட இல்லாம இப்படி பேசுற. இங்க பாரு, எனக்கு அப்புறம் தான் யாருனாலும், அது என் புருஷனா இருக்கட்டும், என் தம்பியா இருக்கட்டும், என் பிள்ளைகளா இருக்கட்டும், நீயா இருக்கட்டும், யாருனாலும் எனக்கு அப்புறம் தான். முதல்ல எனக்கே இங்க ஆட்டம் கண்டுகிட்டு இருக்கேன், இதுல தம்பி தொம்பின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கவா முடியும்? நான் பேதியில ஓவா, என்ன பேச்சு பேசுற? கேட்டி, அவளே சங்கடப்பட்டு ரெண்டு பிள்ளையும் வயித்துல சுமந்துக்கிட்டு நேரத்துக்கு சோறு திங்காம கிடந்து பாடா பட்டுட்டு கிடந்தா. எப்படியோ அவ ஆத்தாக்காரி நடையேத்தி வீட்டுக்குள்ள வச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டா. குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு எனக்கு என்ன இருக்காதா? இங்க இருந்த வரைக்கும் அவளை நான் நல்லா கவனிச்சுக்கவே இல்லை. ஆயிரம் தான் இருந்தாலும் அது எனக்கு பேரம் பேத்தியே. அப்ப நான் யாரு? ஏன் பிள்ளைகள் யாரு? உனக்கு மாமன் பிள்ளை இருந்ததும் பேரம் பேத்தியல் வந்துருதுன்னு. இங்க பாரு, இன்னொரு தடவை என்கிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேற. உன்னை அம்மா நினைச்சு இங்க வந்து ஏன் புலம்பல கொட்டுனா நீ உனக்கு மாமன் பிள்ளை பெருசா போயிட்டுன்னு என்கிட்ட பேசாத, நான் கிளம்புறேன். ஏட்டி நில்லு, இங்க கோவிச்சுக்கிட்டு எங்க போவ? குளத்துல கோவிச்சுக்கிட்டு குண்டி கழுவாம போன கதையால இருக்கு உன் கதை. அடியே அறிவு கட்டவளே, ஆயிரம் தான் இருந்தாலும் அது உன் தம்பி பிள்ளைய நல்லபடியா பிறக்கணும்னு நினைச்சது ஒரு தப்பா?
நீ ஒன்னும் என்கிட்ட பேச வேண்டாம், சும்மா பூசி மழுப்பாத. எப்ப உனக்கு ஓ பிள்ளை ஓ பிள்ளையோட பிள்ளை அப்படின்னு தோணுச்சோ உனக்கு இந்த மாவ பெருசு இல்லல, இனி என் மூஞ்சிலே முடிக்காத, நான் வாரேன். போ போனா போ, எனக்கு என்ன, ஆயிரம் தான் இருந்தாலும் மவனு இல்லாம ஆயிரும். அது என் பேரன் பேத்தி நல்லபடியா பிறக்கணும்னு நினைச்சதுல தப்பா. இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த பேச்சு பேசிட்டு போவா. எங்க போவ, எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். தன்னால திரும்பி வருவேன். அம்மா நொம்மான்னு வா, உலக்க எடுத்து மண்டையை உடைக்கிறேன். என்ன சுப்புலட்சுமி, வரும்போதே முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. ஆஸ்பத்திரிக்கு போனையாக்கும்? அத்தைக்காரிங்கிற முறையில பிள்ளைகளை பார்த்துட்டு வந்தியா? வரும்போதே இப்படி வர்றியே, ஏன் எரிச்சல் அதிகமா இருக்கோ? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு வரேன். எங்க அம்மாக்கு எனக்கும் சண்டை, வேற எதுவும் இல்ல. என்னது, உங்க அம்மைக்கு உனக்கும் சண்டையா? உலக மகா அதிசயமாலாம் இருக்கு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மிளகு சீரகத்தை வறுத்து வச்சிருக்கேன். அது கூட பேர்கால குழம்புக்கு என்னென்ன வைக்கணுமோ எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி குழம்பு வச்சு வை. பூண்டை நல்லா உரிச்சி நிறைய சேர்த்துக்க, அப்பதான் தாய்ப்பால் சுரக்கும். என்ன நீங்க என்ன செய்ய சொல்றீங்க? எனக்கு என்ன தெரியும்? ஐயே, உன்னை செய்யறதுக்கு நான் சொல்லல, உன் நாத்தனார்காரி தான் போன் போட்டு சொன்னா. நீ தானே நல்ல சுவையா செய்வியா, எனக்கு என்ன தெரியும் என்கிட்ட கேக்குற? போ போ, அவ உன் கையால சாப்பிடணும்னு தான் ஆசைப்படுறா, போய் செய். ஆத்தாளும் அவளும் என்ன வேலை ஏவுறதுக்கு மட்டும் ரூம் போட்டு யோசிப்பாளுவ போல, வேற வேலையே இல்லை இவளுக்கு. என்ன சுப்புலட்சுமி முணங்குறியாக்கோ? சத்தம் வெளியே வரைக்கும் கேக்குது. வாயை முடிக்கிட்டு போய் வேலையை பாரு. சரிங்க. அது இப்பதான் அழகா இருக்க, போய் சிரிச்ச முகத்தோட குழம்ப வச்சு சோத்த பொங்கு. வயிறு எரியத்தானே செய்யும், எரியாம எப்படி இருக்கும்? நாத்தனார் கறி ரெண்டும் பொட்ட பிள்ளையா பெறுவான்னு நினைச்சிருந்திருப்பேன். அங்க போய் பார்த்த உடனே வயித்தெரிச்சா அதிகமாயிட்டு, என்னடா ஒரு பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் பெற்றிருக்காளே அப்படின்னு அதான் ஆத்தாக்காரிட்ட போய் சொல்லியிருப்பேன். ஆத்தாக்காரி என்னதான் இருந்தாலும் என் மவன் பிள்ளைன்னு சொல்லியிருப்பா. அதனால இன்னும் புகைச்சல் அதிகமாயிருக்கு. போ போ, இன்னும் நீங்க எரிய வேண்டியது நிறைய இருக்கு. ஒரு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இப்படி எரியறேடா? போ போ, நீ கரிய கரிய என் மகன் நல்லா தான் இருப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோ போடாததுக்காக சாரி. எனக்கு உடம்பு முடியல, ஃபீவர் இருக்குது, அதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. அதுவும் இல்லாமல் நாளையிலேருந்து நாங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு ட்ராவலில் இருப்போம். என் பசங்களுக்கு வெக்கேஷன், அதனால் நாங்கள் இந்தியா வரோம். ஸோ நாளைக்கு தேர்ஸ்டேல தேர்ஸ்டே ஃப்ரைடே நாங்கள் ட்ராவலில் இருப்போம். சாட்டர்டே உடனே என்னால் வீடியோ போட முடியாது. சண்டே இல்லைன்னா மண்டே வீடியோ போடுறேன். சாரி.
இன்னைக்கு ஈவினிங் ஒரு வீடியோ எடுத்துட்டேன்னா நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். இல்லைன்னா பழைய வீடியோ தான் கம்பைன் பண்ணி போட்டு விடுவேன். தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிதான் நான் பேக்கிங்கே ஆரம்பிக்கணும். சாரி ஃப்ரெண்ட். இன்னைக்கு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். உங்கள் கமெண்ட்டுக்கெல்லாம் என்னால் உடனே ரிப்ளை கொடுக்க முடியாதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். Hi Tamilselvam, hi Chandra Vijayendran, hi Alex Koki, hi cook and taste Tamil, hi Manakkolam, hi Madurai Ammachi channel, hi என்றும் நேசமணி சமையல், ஹாய் வாடிப்பட்டி அம்மா சமையல், ஹாய் பிள்ளை தமிழ், hi Hajika, hi daily food encounter support, hi smart cinema news, hi Soma and Rashmi's kitchen, hi Annai's kitchen, hi hill family, hi organic healthy, hi faster, hi Tamil library, hi Tamil versus, hi Revarangoli, hi Lance kitchen, hi ட்ரொகான்ஸ் vlogs. நேற்று எங்கள் சேனலை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணின உங்கள் அத்தனை பேருக்கும் tirunelveli cartoons சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் சேனலை பார்க்குறவங்க வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.